அப்படிங்க கொஞ்சம் பாருங்க. Hi cricket lovers, Palani fifty K டோர்னமெண்ட்ல இருக்கும். பேட்டில் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Maximus versus Smart Boys Udumalai. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷனில் வந்து ஸ்மார்ட் பாய்ஸ் டாஸ் வான் பண்ணியிருக்காங்க, பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மேக்ஸிமஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் கொண்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து சிவலிங்கம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து பிரசாந்த் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் கண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸ்மார்ட் பாய்ஸ். இந்த மேட்ச்க்கான ஃபார்மேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே, ரெண்டு ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும், அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். Ball number one, good ball, ஒரு ஃபுல்லர் லென்த் யார்கர் பீட்டன் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கண்ணன். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பால் ஏறல, காற்று அதிகமாக இருக்கு, மிஸ் பண்ணிட்டாரு நினைச்சா பிடிச்சிருக்காரு. சூப்பரான கேட்ச். இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு down, Sivalingam gone for zero. அங்கே ஏர் இருந்ததுனால கேப்ல போக வேண்டிய பால் கூட கரெக்டாக ஃபீல்டர் கையிலேயே வந்து விழுந்துருச்சுன்னே சொல்லலாம். லெக்ஸில் ஆனால் நல்லா கிளியர் பண்ண முடியும் லெஃப்ட் ஹேண்டருக்கு. இங்கே விக்கெட் நம்பர் ஒன்று அன்ஃபார்ச்சுனேட்லி போயிருக்கு.
ஏமாற்றத்துடன் வெளியேறுகிறார்.
இங்கே ஸ்மார்ட் பாய்ஸ்க்கு ஒரு நல்ல மூவ், ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு கண்ணன்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் இங்கே new batsman Praveen. First one good shot,
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்காக பெறுமா?
boundary.
நான்கு.
Full toss மட்டும் தான் வந்திருக்கு.
மிக சிறப்பான ஒரு பந்து.
அம்பையர் கால். இங்கே பவுண்டரி, ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு இங்க பிரவீன் திருப்பூர் மேக்ஸிமஸ் போர்டில். நெக்ஸ்ட் ஒன் குட் பால், நல்ல pacey one. Power play over போயிட்டு இருக்கு. Ball number five, good ball, Mayakannan சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க.
ஒரு பந்து வீச்சு கண்ணன்.
அந்த ஒரு ஃபுல் டாஸ் மட்டுமே தவறு. அடுத்த போட்டனா நாலு பாலுமே நல்லா பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு ஓவர்.
லாஸ்ட் பால் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு.
சிறப்பான அடிக்கப்பட்ட பந்து பெற்று தருமா?
பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். அவர் அடிச்ச ஸ்பீடுக்கு பால் போடுறத விட டபுள் திருப்பி அடிச்சாரு.
நான்கு.
பிரவீன் கிளியர் பண்ற ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில். At the end of the first over Tiruppur Maximus eight for one ஆடி இருக்காங்க. பவர் பிளே ஓவரை வெறும் எட்டு ரனுக்கு போட்டிருக்காரு. மெயின் விக்கெட்டை பிடிச்சி மேட்ச்க்கான ரெண்டாவது ஓவர் போட்டிருக்க பவுலர் ஆனந்த் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன். இங்க பிரசாந்த் இன்னொரு கேட்சுக்கான வாய்ப்பு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஐயையோ மிஸ் பண்ணியிருக்காங்க. வெரி வெரி காஸ்ட்லி ட்ராப்னு நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும்.
மிஸ் பண்ணிட்டாங்க.
பிடிச்சிருந்தாங்கன்னா பெரிய விக்கெட்டாக இருந்திருக்கும். அவர் இருந்தாலும் அப்படியே மேட்சை அவங்க சைடில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு match winner. Third one eight ball பிடுங்கிட்டு போயிட்டு இருக்கு. பவுண்டரி போயிருமா? தடுத்திருக்காரு ஃபோர் லைனில்.
அருமையான ஒரு ஃபீல்டிங்.
த்ரீ ரன்ஸ் கஷ்டப்பட்டு ஓடி இருக்காங்க. Ball number three, good shot. அந்த கேட்சை மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷாட்டை பார்க்குறீங்க. யாரு லாங் ஆன்ல செம்ம ஷாட் ஒன்று அந்த ரீஜனில் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் நினைக்கிறேன். காஸ்ட்லி ட்ராப்பாக மாறி இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கடுத்து அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமம் மாற்றிருக்காரு ஸ்லாட் பாலை.
Ball number four, good ball again ஒரு நல்ல லைன் சூப்பராக போட்டிருக்காரு. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் டாட். நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் இந்த முறை எடுத்திருக்காங்க.
மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ரெண்டாவது விக்கெட்டை லூஸ் பண்றாங்க. இங்க கீப்பருக்கு பின்னாடி தேர்ட் மேன் நிக்க வச்சிருந்தாங்க. அவர் கையிலேயே மாட்டி இருக்கு ஷார்ட் தேர்ட் மேன்ல. விக்கெட் நம்பர் ரெண்டு டவுன். ஏதோ ரன்ஸ் கொடுத்திருந்தாலுமே இவரும் ஒரு முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காரு. Wicket loss. New batsman Bala, V T Bala, I S P L Bala. First ball wide again reball reverse ஹிட்டுக்கு போனாரு. ஆனால் இங்கே பீட்டன். இந்த ஓவரை பதினோரு ரனுக்கு போட்டிருக்காரு பவுலர்.
இரண்டு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை பத்தொன்பது.
ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு. At the end of the second over Tiruppur Maximus nineteen for two. ஓவருக்கு பத்து ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட். தேர்ட் ஓவர் போடுறதுக்காக ஸ்மார்ட் பாய்ஸ் உடுமலை டீம்லேருந்து பவுலர் சந்தோஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் குட் பால், நல்ல ஃபேஸ், எக்ஸ்ட்ரா ஃபேஸ் இருந்துச்சு இந்த பால்ல. Next one ball, back to back dots.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன், ஆஹா வெல் பிளேட். ஒரு நாலு ரன் அவங்க டீம் போர்டில் வருது. லாஸ்ட் பால் ஒரு பேட்டில் தான் பட்டிருக்கு. பவுண்ட்ரி நல்லா ஃபுல் டாஸ், நல்லா ஃபேஸாக வந்த பால் தொட்டு போயிட்டு இருந்தாரு. குட் ஷாட், இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நல்லா பவர்ஃபுல்லாக அடிச்சாரு. அங்கே பாலாக இருந்தார், அவர் ஒட்டி போச்சு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ். ஸோ இந்த முறையும் ஃபுல்லராக போட்டார். இந்த முறை பிரவீன் ஹில்லர் அவர் கையில் பட்டிருக்கு. ரெண்டாவது ஓடுறாங்க. ரன் அவுட்டாக இருக்குமா? எஸ், அவசரப்பட்ட பாலா வந்து ஓடி வந்துட்டாரு. எங்க பிரவீன் அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. விக்கெட் நம்பர் மூணு டவுன். இந்த பால்ல விக்கெட் ப்ளஸ் ஒன்று ஆட் ஆகும். Last ball wide again reball, no ball call வந்திருக்கு. வேஸ்ட்டுக்கு மேலே போட்டாரு. இங்கே no ball call plus over throw வேற போயிருக்கு. ரெண்டாவது ரனுக்காக ஓடுறாங்க. பாலா நல்ல கால். இந்த முறை இன்னொரு ரன்னும். முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்ல ரன்ஸ் நல்லா ஓடி ஓடி எடுத்துட்டு இருக்காங்க. நோ பாலுக்கு ஒரு ரன், அது போக மூணு ரன் எக்ஸ்ட்ரா ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் பால் நாலு ரன் ஓடி இருக்காங்க. நோ பால் பிளஸ் ஃபோர் அஞ்சு ரன் வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் டெலிவரி மேலே ஏறி இருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
அந்த ரீஜன்ல போகுது. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால கரெக்டாக கவர் ஆகலை. இருந்தாலுமே இந்த பாலும் டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க. இந்த ஓவர் பதினாலு ரன் வந்திருக்கு. At the end of the third over Tiruppur Maximus thirty three for three. After wicket loss new batsman Sathya வந்திருந்தாரு. இவரோட பேட்டிங் ஸ்டைலும் சிவலிங்கம் பேட்டிங் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்கும். நிற்கிறது அந்த ஸ்டாண்ட்ஸு.
சிறப்பான அடி நான்கை பெற்று தருமா?
சத்யா ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலும் ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸில் திரும்பினாரு. ஆனால் இந்த முறை அவர் நோக்கிய பந்தையும் போட்டார். இங்கே கீப்பர் மிஸ் பண்ண இது பைஸில் நாலு ரன், லெக் பைஸில் நாலு ரன்.
Next one ஸ்லாட்டில் இந்த முறை நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு.
அருமை.
லாங் ஆன்ல இங்கே ஒரு சிங்கிள்.
அது இரண்டு ரன்களை பெற்றுத்தருமா?
நெக்ஸ்ட் ஒன் இங்கே எகைன் லெக்ல போட்டாரு. இந்த முறையும் ஒரு flick, easy boundary for Tiruppur Maximus. இந்த முறை சத்யா பேட்ல இருந்து ரன்ஸ் சாலிடாக வந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
நான்கு ஃபோர்.
லாஸ்ட் ரெண்டு ஓவரா சின்ன சின்ன தவறு, நல்ல ஃபேஸ் இருக்கு, ஆனால் கரெக்டான லைனில் வைக்கல, அது மட்டுமே தவறு பண்ணுறாங்க. Next one good ball, out side ஆஃப்ல பீட்டன் லோக்கப்பில் வந்திருக்கு. லாஸ்ட் பால் ரேட்ஸ். இந்த மாதிரி ஃபீல்டர் நிற்க வச்சிருந்தாங்க, அதுவும் மிஸ்ஸுங்க. ஃபீல்டர் நிற்க வச்சாங்க, பால் குத்தி நல்ல ஒரு டேன் ஆச்சு. அவர் பிடிக்க போனாரு, அவர் கைப்பட்டு மறுபடியும் பவுண்டரிக்குள்ளேயே போயிருக்கு. இந்த ஓவரில் மட்டும் மூணாவது பவுண்டரி பின்னாடியே போயிருக்கு. ஓவர் பெரிய ஓவராகவும் மாறுது.
அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி
At the end of the fourth over Tiruppur Maximus forty seven for three ஆடி இருக்காங்க. இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் இருக்காங்க ஆனந்த். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஹைட் ஏறி இருக்கு.
இலக்காக அடிக்கப்பட்ட பந்து அது கேட்சாக மாறுமா?
பாலும் ப்ளூ ஸ்கையும் ப்ளூவாக இருக்கிறதுனால கரெக்டாக தெரிய மாட்டேங்குது.
அருமை.
கேட்சுங்க.
அருமையான ஒரு புடி கேட்ச் என்ற முறையில்
கவர்ஸில் அவ்வளோ லாங் அடிச்சார் பாலா, கையிலே போய் விழுந்திருக்கு. விக்கெட் நம்பர் நாலு down, Bala gone for eight.
மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு. இறுதி ஓவர் இது.
Wicket லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் வசந்த் ஸ்ட்ரைக்கில். டிஃபென்ஸ் மேடமே போனார், ஆனால் டாப் ஆஃப் the battle படிச்சு இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும் மாறி இருக்கு ஸ்ட்ரைட்டில்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட், ஸ்லாட்டில் போட்டாரு.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆறு கிளியர் பண்ணிருக்கு ரோப்பை.
சிறப்பான ஒரு அடி. முதல் சிக்ஸ்.
செம்ம ஷாட் ஒன்று லாங் ஆன்ல அவருக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு.
இந்த மேட்சில் முதல் சிக்ஸ்.
இந்த சிக்ஸோட திருப்பூர் மேக்ஸ் ஃபிஃப்டி அப் ஆகுறாங்க. Well played. Next one ஐயோ இதுவும் ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான், மிஸ் ஆயிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட், நல்ல பால். அது நம்பர் ஃபைவ் அவுட் சைட் ஆஃப்ல போட்டாரு. லோயர் ஃபுல் டாஸ், டூ ரன்ஸ்க்கான கால்.
சிறப்பான ஒரு அடி. அது இரண்டு ரன்களை பெற்றுத்தருமா?
சத்யா நல்ல ரன்னிங் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ரன்கள்.
டூ ரன்ஸ்.
சிறப்பான ஒரு ஓட்டம்.
ஒரு பவுன்சர் டெலிவரி ஏறி இருக்கு. கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஆ மிஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாக டஃப்பான கேட்ச் தான். இந்த பாலும் டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காரு. பேக் டு பேக் டபுள்ஸ்.
இரண்டு ரன்கள். இரண்டு ரன்கள்.
இந்த ரெண்டு ரனோட இந்த இன்னிங்ஸும் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings Tiruppur Maximus fifty eight for four ஆடி இருக்காங்க. ஃபிஃப்டி நைன் ரன்ஸ் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்மார்ட் பாய்ஸ் உடுமலைப்பேட்டை டீமுக்காக. பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஸ்மார்ட் பாய்ஸ் இலக்காக ஐம்பத்தி ஒன்பது அடி.
Stay tuned for second innings. Second இன்னிங்ஸில் உடுமலைப்பேட்டை டீமுக்காக ரத்தீஷ் அண்ட் பாண்டி வந்திருக்காங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக. அங்கே திருப்பூர் மேக்ஸிமஸ் அவங்க பிளான்ஸ் போயிட்டுருக்கு. ஓவருக்கு பதினோரு ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் விஜய் அவரோட first lower full toss straight to the fielder.
சிறப்பான ஒரு
எந்த ரன்னும் ஓடல.
பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் பவர் பிளே அப்படிங்கிறதுனால ரெண்டு ஃபீல்டர் தான் அவுட் சைட் சர்க்கிள் வச்சிருப்பாங்க.
சிறப்பான ஒரு தடுப்பும் கூட.
ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்ச அளவுக்கு கேபிட்டலைஸ் பண்ணி கொண்டு போனால் தான் இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணும்.
முதல் பவர் பிளே.
பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு. பால் நம்பர் டூ ஹேட்ஸ்.
அருமை.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சூப்பரான கிரிக்கெட். இங்கே ஃபர்ஸ்ட் பிளட்டை எடுக்கிறாங்க இங்கே விஜய் திருப்பூர் மேக்ஸிமஸ்க்காக.
முதல் இரண்டாவது பந்தில் முதல் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
Ratheesh gone for zero. First ஓவரே ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு.
அங்கே சென்று சென்று
First wicket loss new batsman Boopathi. Catch again, back to back wickets. இங்கே சூப்பரான பால். இங்கே பவுலிங்கில் நல்லா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு விஜய். நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே அவரோட விக்கெட் எடுத்திருக்காரு. எந்த ரன்னுமே இல்லாமல் ரெண்டாவது விக்கெட்டையுமே லூஸ் பண்ணுறாங்க இங்கே smart boys Udumalai. After the second wicket new batsman Nanda ஹேட்ரிக்கான வாய்ப்பு. ஒரு ஃபுல்லர் லென்த் ஒரு லெஃப்ட்ல திரும்பினாரு, ஆனால் கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. இங்கே லெக் பைஸில் ஒரு இப்போ ஸ்ட்ரைக்கிங் இல்லை. குட் ஷாட், வெல் பிளேட், நல்ல ஒரு ஷாட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கை பெற்று தருமா?
பெரிய கேப் ஒன்று இருந்துச்சு, அங்கே கிளியர் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்திருக்காரு.
சிறப்பான
Two runs. Last ball again down the track. இந்த மாதிரி மூணாவது விக்கெட்டுக்கான வாய்ப்பு. ஆ ஒரு நல்ல ஃபீல்டர் ஒரு ட்ரை போட்டாரு. யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக நின்று எடுத்திருப்பாங்க. நல்ல ஃபீல்டர், ஒரு அட்டம்ப்ட்ல மிஸ் ஆயிருக்கு.
சிறப்பான முயற்சி.
இருந்தாலுமே இந்த ஓவரை ஃபென்டாஸ்டிக்காக போட்டிருக்காரு விஜய்.
கேட்ச் மிஸ்.
பவர் பிளே ஓவரை வெறும் மூணு ரன்னுக்கு போட்டு ரெண்டு விக்கெட் பிடிச்சிருக்காரு.
முதல் ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை நான்கு.
எக்ஸலண்ட் ஃபர்ஸ்ட் ஓவர், நல்ல ஒரு எக்கனாமிக்கலாகவும் போட்டிருக்காரு. முதல் ஓவர் முடிவில் ஸ்மார்ட் பாய்ஸ் உடுமலை நாலுக்கு ரெண்டு விக்கெட் லூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஓவர் போட்ட சக்தி அவரோட ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காரு. தொடர்ந்து Jonty new batsman wide again ball, ஒரு டிஃபென்ஸ் கல்லியில் ஒரு நியூ பேட்ஸ்மேன் நந்தா ஸ்ட்ரைக்கில் ஒரு ஃப்ளிக். இங்கே வசந்த் அதை சேஸ் பண்ணுறாரு.
அருமையான ஆட்டம். இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
ஸ்கொயர் லெக்கில் போன பால் இங்கே ஒரு டூ ரன்ஸ் கம்ஃபர்டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
நல்ல ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பால் ஏர்ல
அருமையான ஷாட், முயற்சி, சூப்பர் கேட்ச்.
எடுத்திருக்காருங்க. காட்டன் பால், அவரே பாலை போட்டு பாலை எடுத்திருக்காரு, விக்கெட் எடுத்திருக்காரு. காட்டன் பால் மூலமா நாலாவது விக்கெட்டும் போது ஃபர்ஸ்ட் ஓவரில் ரெண்டு விக்கெட், இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட் இது. டோட்டலாக டாப் ஆர்டர் ஃபுல்லாமே கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க எங்கள் திருப்பூர் மேக்ஸிமஸ். கண்டிப்பாக ஒரு பெரிய செட் பேக்கை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே. ஃபைவ் குட் பால், செம ஃபேஸு. நேற்றுக்கு டேல சக்தி திருப்பூர் மேக்ஸிமஸ்க்காக போட்டிருந்தாரு. சரியான ஃபேஸில் போட்டு நல்லா விக்கெட்ஸ் எடுத்தாரு.
இரண்டாவது ஓவர் இறுதி பந்து.
இன்னைக்கும் அதை பண்ண தவறல. கீப்பர் பாருங்க எவ்வளோ லாங் இருக்காரு. ஃபைவ் இந்த முறை
இரண்டு ரன்களை பெற்றுத் தருமா?
லெக் சைடில் ஆடி இருக்காரு. இங்கே டூ ரன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓவர் முடிவில் ஸ்மார்ட் பாய்ஸ் பத்து ரன்னுக்கு நாலு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓவர் போகிற ball Ranjith, good ball. First ஒன்னே ஃபுல்லாக லென்த்தியாக இருக்கார், டாட். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில் மேக்ஸிமஸ் பத்தொம்பது ரன் ஆடி இருந்தாங்க. இவங்க வெறும் பத்து ரன் தான், ஆனால் நாலு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. Ball number two, good shot. ஒரு லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரி, அங்கே ஃபீல்டர் மேலே வச்சிருக்காங்க கவர்ஸில் சக்தி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
இந்த பால் ஒரு டூ ரன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான வாய்ப்பு, ரொம்பவுமே வைடராக போயிருக்கு.
ஓவர்
பவுண்டரி போகிறக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
நான்கை பெற்றுத் தருமா?
எஸ், ஃபர்ஸ்ட் பவுண்டரி அவங்க டீம் போர்டு எடுத்துகிட்டு வராங்க ஒரு எட்ஜ் மூலமாக.
நான்கு ரன்கள்.
Four shot.
அருமையான அடி. நான்கை பெற்று தருமா?
ரிவர்ஸ் ஹிட்ல இதுவும் நல்ல connection. Back to back boundaries.
நான்கு ரன்கள்.
Jonty அவங்க டீமுக்காக ரெண்டு பவுண்டரி தொடர்ந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. Ball number five. Ah good ball, நல்ல ஃபேஸ், நல்ல ஒரு பவுன்ஸ். இங்கே எட்ஜ் வேறு வந்திருக்கு. அவரே விக்கெட் விட்டு கொடுத்து அவரே அவுட் வராரு. நல்ல ஒரு ஸ்போர்ட்மேன்ஷிப். விக்கெட் நம்பர் அஞ்சு டவுன்.
விக்கெட்டா? அவுட்டா?
ரெண்டு பவுண்டரி அடிச்சிருந்தாலுமே அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காருங்க ரஞ்சித். Wicket loss new batsman. Our face பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே வெல் பிளேட்.
சிறப்பான அடி.
அங்கே லாங் ஆஃப் பண்ணிட்டார். சூப்பரான ஒரு கேட்ச். ஃபர்ஸ்ட் பால் அவர் வந்து ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு new batsman Anand. At the end of the third over Smart Boys Udumalai twenty for six ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவர் பால் பிரசாந்த் அவரோட ஃபர்ஸ்ட் லோயர் ஃபுல் டாஸ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை பெற்று தருமா?
ரெண்டு ரன் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். எஸ், டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க.
ரன்கள்.
ஃபஸ்ட்டு மூணு ஓவருக்குள்ளேயே இருபது ரன், ஆறு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே உடுமலை. அடுத்து வர ரெண்டு ஓவரில் முப்பத்தி ஒம்பது ரனுக்காக ஆடணும். நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
தவறான பந்து இருந்தாலும் ஃபீல்டருங்க வச்சிருந்ததுனால இந்த பால் த்ரோ கொஞ்சம் ஸ்லோவாகவும் இருந்துச்சு.
நான்கு ரன்களை பெற்று தருமா?
டூ ரன்ஸ் இங்கே back to back doubles.
அருமையான
Third one good shot, நல்ல கனெக்ஷன் இருக்குது.
மீண்டும் ஒரு நைஸ் ஷாட்.
இந்த முறை கேப்பு, அது பவுண்டரியாக மாறி இருக்கு. ரெண்டு டபுள்ஸ் தொடர்ந்து இந்த பார் பவுண்டரி வந்திருக்கு மாயக்கரன் பேட்லேருந்து. மாயக்கரன் பவுலிங் நல்லா போட்டிருந்தார் ஃபர்ஸ்ட் ஓவர். அதை தொடர்ந்து இப்போது பேட்டிங்லேயும் ஒரு நல்ல நாக் ஆடிட்டு இருக்காரு.
நெக்ஸ்ட் மேட்ச் ஓடிசி சிசி விஎஸ்.
நெக்ஸ்ட் ஒன் க்ளீன் பால், ஒரு ஃபுல் லென்த் யார்க்கர். மூணு பால்ஸ் ரன்ஸ் போயிருந்தாலுமே நாலாவது பால் நல்ல ஒரு கம்பேக் டெலிவரி போட்டு அவரோட விக்கெட்டையும் முடிச்சிருக்காங்க. விக்கெட் நம்பர் ஏழு down. Mayakannan gone for ten. ஏழு விக்கெட் லாஸ் போகிற new batsman Anand.
கடைசி இரண்டு பந்துகள்.
Five good ball, நல்ல ஃபேஸ். கடைசி ஏழு பால்ல முப்பத்தி ஒன்று. லாஸ்ட் பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை பெற்று தருமா?
எக்ஸ்ட்ரா கவரேஜ் இல்லை, டூ ரன்ஸ். இந்த ஓவர் பத்து ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட் பிடிச்சிருக்காரு Prashanth.
அருமையான ball.
At the end of the fourth over Smart Boys Udumalai thirty for seven. Last over Deva good ball. இங்கே பீட்டன் பேட்ஸ்மேன்.
Dot ball.
ஆறு பாலுக்கு இருபத்தி ஒன்பது ரன் வேணுங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் பாலே dot. Ball number two edge. இங்கே அவர் அசிஸ்ட் பண்ண அவர் கையில் பட்டு ஒரு பவுன்ஸ் ஆச்சு. இங்கே தேர்ட் மேன் ஷார்ட் தேர்ட் மேனில் ஒரு கேட்ச் வாங்கி இருந்திருக்கு. விக்கெட் நம்பர் எட்டு down. Santhosh gone for zero. நாலு பால்ல இருபத்தி லாஸ்ட் பால் வைடு. ஒரு சிங்கிள். Ball number four again ஒரு அவுட் சைட் எட்ஜ். இந்த முறை ஷார்ட் தேர்ட் மேன் கையில் போய் போயிருக்கீங்க. லாஸ்ட் பால் இந்த இன்னிங்ஸில் ஒரு பால்ல இருபத்தி ஏழு ரன் பண்ணி இந்த மேட்சை இருபத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் மேக்ஸிமஸ் வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. உண்மையாகவே ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே அவங்க டீமோட டாப் ஆர்டர் எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணாங்க. அதுவே பெரிய ஒரு செட் பேக். அதை தொடர்ந்து அவங்களால மேட்ச்சுக்கு வர முடியாமல் போயிருச்சு. ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.